கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து ரமலானுடைய மாதமே முடிய போகிறது. கடைசி தகஜத்தை வந்து நம்ம அடைந்து விட்டோம். இன்னும் ஒன்று அல்லது அதிகப்படியாக வந்து பார்த்தா இரண்டு தகஜத்து தான் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது. அதனால இந்த நாட்களில் இந்த துவாவை ஓதிக்குங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஓதுனாங்க. சுபஹானல்லாஹ், நாம் இதை ஓதி நம்மளுடைய எல்லா தேவைகளுமே இதுவரையும் நம்ம முப்பது நாளாக வந்து நோம்புல கேட்ட எல்லா தேவைகளையுமே அல்லாஹ்விடத்துல முன் வச்சோம்னா அனைத்துமே நமக்கு கிடைக்கும். கடைசி நாட்களை நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் கடைசி நேரத்தில் கூட நம்மளுடைய துவாக்கள் ஏற்கப்படலாம். இத்தனை தகஜத் தொழுதிருப்பீங்க, ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு கடைசி தகஜத்தில் கூட என்ன பண்ணியிருப்பான், அதற்கான ஒரு நாட்டத்தை வைத்திருப்பான். அதனால நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய இரவுகள் பகல் ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் நீங்கள் அல்லாஹுடைய பக்கமே வந்து விரைந்து செல்லுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இந்த ஒரு துவா வந்து ரொம்ப பிரத்யேகமான துவா. இதில் தகஜத்து நேரத்தில் ஒரு மனிதன் என்னெல்லாம் வந்து ஓதணுமோ என்னெல்லாம் வந்து கேட்கணுமோ அது எல்லாமே இதிலேயே அடங்கிரும்னு சொல்லலாம். பார்த்து படித்தா போதும், ஒன்றும் உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்காது. பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் தமிழ் அரபி எல்லாமே போடுறேன், எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை பார்த்து ஒரு முறை படிங்க. எச்சாலாம் தேவையில்லை, ஒரு முறை படித்து விட்டு நீங்கள் துவா செய்யுங்க. நீங்கள் இதுவரையும் கேட்ட எல்லா துவாக்களுமே இதோட உங்களுக்கு கபூலாக்கப்படும். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். நான் அர்த்தத்தோடு சொல்கிறேன், ஏன்னா நம்ம அர்த்தம் உணர்ந்து ஓதுவதும் சிறந்ததாக இருக்குது. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த நூறு சமாவாத்தி வல்லர்லி வமன் ஃபீஹின்ன. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் உனக்கே புகழ் அனைத்தும், நீதான் வானம் பூமி இன்னும் அவற்றுக்கு இடையில் உள்ள ஒளியாக இருக்கிறாய். வலக்கல் ஹம்து அந்த கையிமு சமாவாத்தி வல்லர்லி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து. இன்னும் நீதான் வானம் பூமி இன்னும் வானத்துக்கு பூமிக்கு நடுவில் இருக்கக்கூடிய விஷயத்தை நிர்வகிக்க கூடியவனாக இருக்கிறாய் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து வந்து பார்த்தா அந்த ஹக்கு வஹதுக்க, யா அல்லாஹ் உன்னுடைய வாக்கு உண்மையானது. ஹக்கு வகவுலுக்க, உன்னுடைய சொல் உண்மையானது. ஹக்கு வலிகா உக்க, உன்னை சந்திப்பது உண்மையானது. வ ஹக்கு வ ஜன்னத்து, உன்னுடைய சொர்க்கம் உண்மையானது. ஹக்குன் வன்னாரு, உன்னுடைய நரகம் உண்மையானது. ஹக்கு வசாஅத்து, உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது. ஹக்குன் வ நபியுன, உன்னுடைய நபிமார்கள் உண்மையானவர்கள். ஹக்குன் முஹம்மதுன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவர்கள். ஹக்குன் அல்லாஹும்ம லக அஸ்லம்து வ அலைக்க தவக்கல்து வபிக ஆமன்து வ இலைக்க அனபுத்து. அப்படின்னா யா அல்லாஹ் உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளோம், உன்னிடத்துல தான் மீண்டு வர போகிறோம், உன்னை தவிர நாங்கள் வேறு யாரையும் நம்புறதில்லைன்னு நம்ம சொல்கிறோம். ஹாசம்து வ இலைக்க ஹாக்கம்து ஃபகுஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஹ்லந்து அந்தல் முகத்தமு வ அந்தல் முஹஹிரு லா இலாஹா இல்லா அன்த.
யா அல்லாஹ், நாங்கள் முற்படுத்தியதையும் பிற்படுத்தியதையும் பகிரங்கமாகவும் மறைமுகமாகவும் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பாயாக. இன்னும் நீயே முற்படுத்தக்கூடியவனாகவும் பிற்படுத்தக்கூடியவனாகவும் இருக்கிறாய். நாங்கள் செய்த எல்லா பாவங்களும் முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக நம்ம கேட்குறோம். சுப்ஹானல்லாஹ், இந்த துவால பாருங்க என்னென்ன விஷயம் இருக்குன்னு நான் ரொம்ப சுருக்கமாக சொல்றேன். முதல்ல நம்ம அல்லாஹ் இடத்துல என்ன சொல்றோம்? வானம் பூமி இன்னும் அது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய எல்லாமே நீ தான் ஒளியாக இருக்கிறேன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் என்ன சொல்றோம்? வானம் பூமி ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நீ தான் யாரா இருக்க, நிர்வகிக்கக்கூடியவனாக இருக்கிறேன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் அல்லாஹ் கொடுத்த அனைத்துக்குமே சாட்சி சொல்றோம். எதெல்லாம் சாட்சி சொல்றோம்? உன்னுடைய வாக்கு உண்மையானது, உன்னுடைய சொல் உண்மையானது, உன்னுடைய வேதம் உண்மையானது, உன்னுடைய நபிமார்கள் உண்மையானது, உன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவர்கள், நாங்கள் எல்லாத்தையுமே உண்மையானதுன்னு சொல்லிட்டு நம்புறோம்னு சொல்லிட்டு சாட்சி சொல்றோம். அதுக்கப்புறம் என்ன சொல்றோம்னா, அல்லாஹ் இடத்துல உன்னையவே நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம், உன்னிடமே நாங்கள் வந்து கட்டுப்படுகிறோம், உங்ககிட்ட தான் நாங்கள் திருப்பி வரப்போறோம்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புறோம்னு சொல்றோம். சொல்லிட்டு கடைசியாக நம்ம என்ன கேட்கணும்? பாவம் மன்னிப்பு கேட்குறோம். நான் செஞ்ச முன் பாவங்கள் பின் பாவங்கள் எல்லாத்தையும் மன்னி, அதே மாதிரி நான் முற்படுத்தினது பிற்படுத்தினது எல்லாத்தையும் நீ தான் அறிந்திருக்காய் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல பாவம் மன்னிப்பு கேட்குறோம். அப்படின்னா பார்க்கும்போது எப்படி தெரியுது? எல்லாமே அழகா வந்து பார்த்தா அல்லாஹ்வை புகழ்றோம், அதுக்கப்புறம் அல்லாஹுடைய வாக்குறுதியை சொல்றோம், நம்ம ஈமான் கொண்டதை சொல்றோம், மன்னிப்பு கேட்குறோம். நான்கு அமைப்புகளும் சேர்ந்தது தான் இந்த துவா. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தேர்ந்தெடுத்து ஓதுனாங்க. இதை ஓதுனா போதும் உங்களுடைய எல்லா துவாக்களுமே கபூலாக்கப்படும். ஏன்னா அந்த நேரத்துல அல்லாஹ் கீழ்வானத்துல இருக்கும்போது அவனை திருப்திப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நம்ம ஓதுவது அவசியமா இருக்கும். இதை ஒரு முறை ஓதிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.